शिवाय विद्महे सदाशिवाय श्रीमन्महादेवाय ते नमो नमः। ॐ शतमानं भवते शतेन्द्रिये आयुच्छतेन्द्रिये प्रतितिष्ठति।
பகதூர்வாள் நமஸ்காரம்.
அடாடா, நாதானா? சௌக்கியமா இருக்கியா?
சௌக்கியமா இருக்கல?
ரொம்ப சந்தோஷம்.
வாங்க.
வரேன். இப்பெல்லாம் உன்னை அடிக்கடி கோயில மீட் பண்ண முடியறது.
நிம்மதியை தேடி வர வேண்டியிருக்கே. மனசு ரொம்ப அல்லல் பண்றது, என்ன பண்றது?
பேசாம இருவே மனசே சொன்ன அது என்ன கேட்க போறதா? அலபாயுது இல்லையா, அதுதான்ப்பா மனசு.
பாகவதர் என்ன சொல்றாரு? மனசு அப்படித்தான் அலப்பாயும், ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றாரா?
அதாவது சார், மனசு அலபாயுன்னு விட்டுற முடியாது. ஆக்சுவலா மனசு வந்து ஒரு கடிவாளம் மாதிரி, இந்திரியங்களை அதுதான் கண்ட்ரோல் பண்ணணும். இந்திரியங்கள் குதிரைகள்னு வச்சுட்டா மனசு கண்ட்ரோல் பண்ற கடிவாளம். அதை இஷ்டத்துக்கு விட்டுட்டா கோணம்னு தெரியும். யமன் நச்சிகேதஸுக்கு உபதேசம் பண்றான்னு நான் உங்களுக்கு சொன்னேன். அப்ப அவன் சொல்றான், உடம்பு வந்து தேர், ஒரு தேர் மாதிரி வச்சுக்கோ உடம்ப. புத்தி தான் தேரோட்டி, அவன் தான் உட்காந்து ஓட்டுறான். மனம் வந்து கடிவாளம், அதை கரெக்டா பிடிக்கணும். இந்திரியங்கள் குதிரைகள், அது எந்த பக்கம் திரும்பணும், எந்த பாதையில போகணும், இதெல்லாம் மனசு தான் கடிவாளம் கரெக்டா பிடிச்சு பண்ணணும். அது இப்படி செய்யறது புத்தி தேரோட்டி. புத்தி சரியா இருக்கணும். இந்த தேர் செல்வதற்கான பாதைகள் எது, அதுதான் நடைமுறை விஷயங்கள். உலகத்துல நாம பார்க்கறது பல ஆசைகள், அது இதெல்லாம். ஆன்மா தான் பயணம் செய்கிறவன். சோ அது ஒழுங்கா போகணும்னா அந்த மனசுன்ற கடிவாளத்தை ஒழுங்கா பிடிக்கணும். அப்பதான் இந்திரியங்கள் கண்ட்ரோல் ஆகும். இல்லைன்னா இந்திரியங்கள் கண்டபடி தெரியும், குதிரைகள் இஷ்டத்துக்கு போகும், என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. அதை எமன் எம்பசைஸ் பண்றான் நச்சிகேதஸுக்கு செய்யற உபதேசத்துல. இங்க பாகவதர் மனசு அப்படிதான் அலையுன்றார். அது பிராக்டிக்கலா இருக்கிறது. அப்படி அலைய விடக்கூடாது. கடிவாளத்து பாட்டு எப்படி வேணாலும் போகட்டும்னு விட்டோம்னாக்க அதுக்கப்புறம் இந்திரியங்கள்ன்ற குதிரைகள் என்ன வேணாலும் செய்யும். அதை அடக்கணும்னால் அந்த கடிவாளத்தை ஒழுங்கா பிடிக்கணும். அதுதான் மனசு. அதை செய்யக்கூடியது புத்தி. புத்தின்றது அந்த சிந்தனை ஒழுங்கா இருக்கணும்.
பாகவதர்வாள், என்னோட விசாரம் எல்லாம் அசோக்கை பத்தி தான். அசோக் குருகுல வாசம் பண்றேன்னு சொல்லிட்டு உங்களை விட்டுட்டு சாம்பு சாஸ்திரிகிட்ட போயிருக்கான்.
பூமாலையை தொடுக்க ஆசைப்படுறவன் நந்தவனம் நந்தவனமா போய் பூக்கள் தேடுறது இல்லையா? அது மாதிரிதான்ப்பா. இப்போ ஒரு சிஷ்யன் பல குருமார்களை தேடி போகலாம், அந்த ஃப்ரீடம் இருக்கு. இன்ஃபேக்ட் ஃப்ரீடத்தை ஆன்மீகத்திலேயே அங்கீகரிச்சிருக்கா.
அதெல்லாம் சரிதான் பகதர்வாள். ஆனா குருகுல வாசம் பண்றேன்னு சொல்லிட்டு வர்ணாசிரம பிராமணனா வாழ்ந்து காட்டுறேன்னு சொல்லிட்டு தெரு தெருவா பிச்சை எடுத்து நிலையிறானே.
என்னப்பா இது? இது சாமானியப்பட்ட விஷயமா? சர்வசாதாரணமா சொல்றியே, பாராட்ட வேண்டாமோ?
நான் கூட பொறுத்துப்பேன். ஆனா பெத்த மனசு வசுக்கு எப்படி இருக்கும்? அவளுக்கு தெரிய வந்ததுன்னா உயிரையே விட்டுருவோம்.
வசுமதிக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம். அப்படி எப்படியோ தானா தெரிய வந்ததுன்னா அப்புறம் பாத்துக்கலாமே.
ஈஸ்வரோ ரட்சத்து. சரி, நான் கிளம்புறேன்.
சுவாமிநாதா, வர புதன்கிழமை சங்கடஹர சதுர்த்தி, வசுமதி ஆயிடுச்சுட்டு கோயிலுக்கு வந்துரு. புள்ளியார்கிட்ட எல்லாத்தையும் வேண்டிக்கோ, அவன் தீர்த்து வைப்பான்பா, கவலைப்படாதே.
சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னா என்ன?
ஹமாம் சோப் வழங்கும் சோவின் எங்கே பிராமணன்.
சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னா என்ன?
இந்த விநாயகர் சதுர்த்தி வர்றது வளர்பிறை சதுர்த்தி, அதாவது அமாவாசைக்கு அப்புறம் வர நாலாவது நாள், அதுலதான் விநாயகர் சதுர்த்தி வரும். அவருடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த தேய்பிறை சதுர்த்தி, அதாவது பௌர்ணமிக்கு பிறகு வர சதுர்த்தி, அதுக்கு உண்டான தேவதை விநாயகர்கிட்ட முறையிட்டது. இந்த மாதிரி வளர்பிறை சதுர்த்திக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் உங்களால் வந்து போச்சு. இந்த தேய்பிறை சதுர்த்திக்கும் வேண்டும், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு தேவதை இருக்கு, அந்த தேவதை முறையிட்டது. சரி, இது விசேஷமா கொண்டாடப்படும். அந்த தினத்துல சரியான முறையில் அது பூஜைகள் செய்தால் அந்த பர்டிகுலர் சதுர்த்தியில எல்லா சங்கடங்களும் தீரும், கஷ்டங்களும் தீரும். இது சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்றாங்க இது அப்படின்னு அவர் அருள் புரிந்தார். அதுல இருந்து தான் இது வந்தது.
May I come in, sir?
Yes, உள்ள வாங்க.
Good morning, sir.
Good morning.
I'm Priya, Justice ஜெகநாதனோட பொண்ணு.
Yes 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 yes, அவர் கூட ஃபோன் பண்ணாருமா. நீ தான் அது? உட்காரு உட்காரு. லா எல்லாம் கம்ப்ளீட் பண்ற போல் இருக்கு கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்லயே. Very good.
என்ன நீங்க உங்களோட ஜூனியரா சேர்த்துக்க முடியுமா?
ஜட்ஜே சேர்த்துக்கணும் தீர்ப்பு சொன்ன அப்புறமா மறுவார்த்தை பேச முடியுமா? சரி, காப்பி பிடிக்குமா?
காப்பி ராகம் பிடிக்கும்.
எது அது சங்கீதம் ஞானம் வேற உண்டோ?
கர்நாடிக் மியூசிக் கொஞ்சம் கத்துண்டேன், ஆனா அதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணல, பாதியில நிறுத்திட்டேன்.
ஒன் செகண்ட்மா. கோபாலன் நான் ரெஃபரன்ஸ் காசுல புக்ஸ் எல்லாம் கேட்டேனே, அதெல்லாம் எடுத்து வைங்க.
சார், ஆமா சார். Okay sir.
இதோ வந்துடுறேன்.
Okay sir.
கவலைப்படாதம்மா, மிச்சத்தை நான் உனக்கு கத்து கொடுத்துறேன்.
பட் பரதநாட்டியம் நான் ரொம்ப நல்லா ஆடுவேன் சார்.
அதை நீ எனக்கு கத்து கொடுத்துரு, அவ்வளவுதானே.
உங்களுக்கு தியாகராஜ கிருதிகள்லாம் ரொம்ப பிடிக்குமோ?
ஷெல்லி சொல்லுவான், our sweetest songs tell our saddest thoughts.
ஓ, அதாவது இனிமையான பாட்டுகள் எல்லாமே மனுஷனோட சோகத்தை வெளிப்படுத்துறதா இருக்கும், அதானே?
தியாகராஜர் கீர்த்தனைகள்ல கருண ரசம் அப்படியே அலாலையா நெளியும். என்ன பாவம், என்ன சாகித்யம், அடாடாடாடாடா.
ஆமா சார். நம்ம சாதாரணமா சொல்லுவோம் இல்லையா, செவிடங்காதுல சங்கூதினா மாதிரின்னு. அத கூட எவ்வளவு அழகா நாட்டுக்குறிஞ்சி ராகத்துல செவிடனுக்கு உபதேசித்தது போல் அப்படின்னு ஒரு பாட்டாவே பாடிட்டார்.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததுன்னு நாமெல்லாம் சாதாரணமா சொல்லுவோம். அதையே தியாகராஜ சுவாமி கொஞ்சம் மாத்தி நீராட போன தீர்த்தம் எதிரில் வந்ததுன்னு பாடுறார். கொஞ்சம் இருமா, உங்க அப்பாட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
சரி.
அவகிட்ட சட்ட ஞானம் மட்டும் இல்ல போய் சங்கீத ஞானம் கூடவே இருக்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். I will train her up. சட்டத்துலதான், சங்கீதத்துல இல்ல. ஓகே, அப்புறம் நாளைக்கு ஜாயின் பண்ணிடுமா.
Thank you sir.
சிங்காரத்துக்கு வேலை கொடுக்கணுமா? அவன் ஒரு பேட்டர் ஓடி பொறுக்கி விளையாடுறிய நீ.
அவன் இப்ப திருந்திட்டானா?
எப்படி நம்புற?
அவன் மூஞ்சிய பார்த்தாலே தெரியறதுனா. சரி விடுங்கோ, என்னமோ அடிக்கிறான் குத்துறான் அப்படி இப்படி எல்லாம் சொல்றேலே, இதெல்லாம் அவன் யார் சொல்லி செஞ்சான்? நாம சொல்லிதானே அவன் செஞ்சான்.
நாம சொல்லியா? நான் என்னைக்கு யார குத்த சொன்னேன்? அந்த மாதிரி ஆர்டர்லாம் வையாபுரி தாமா கொடுப்பான்.
வையாபுரி வேலையா இருக்கலாம், ஆனா அந்த வேலையை செய்ய சொல்லி பணம் கொடுத்தது யாரு? நாம தானே. ஐயோ, நாம இல்லன்னா சமுதாயம் தானே. பாவண்ணா, பொழைச்சு போட்டுமே.
ஓகே, வேலை கொடுப்போம். வையாபுரி ஞாபகார்த்தமா இந்த வேலையை கொடுத்துட்டு போறேன். ஆனா ஒண்ணு, அவங்கள்ட்ட ஜாக்கிரதையா இரு வாசு. பாம்போட பல்ல பிடிங்கினாலும் சுபாவம் மாறாது. என்ன வேலை கொடுக்க போற அவனுக்கு?
தோட்ட வேலை. அவனுக்கு கார் டிரைவிங் தெரிஞ்சதுன்னா கார் ஓட்டட்டும். ஐயோ, உங்களுக்கு இல்லனா நான் கடகணிக்கெல்லாம் போவேன்ல, அப்ப எனக்கு கார் ஓட்டின்னு வரட்டும். இவ்வளவு பெரிய வீட்டுக்கு காவலுக்கு ஒரு ஆள் தேவைன்னா. போன வாரம் கூட பாருங்கோ, நான் மாத்த செவரேறி குதிச்சு மோட்டர் திருடின்னு போயிட்டானே.
நமக்கு ஒரு வாட்ச்மேன் தேவைதான். தெரியாதவனை வைக்கிறது இல்ல, தெரிஞ்சவனை வைப்போம். ஆனா இந்த சம்பள சமாச்சாரம்லாம் நீ பேசாத. ஆபீஸ் சிவராமன் விட்டு பேசி ஃபைனலைஸ் பண்ண சொல்றேன். ஓகேயா?
சரிண்ணா.
சிங்காரம், மாமி கடைக்கு போயிருக்கா, பேப்பர்காரன் வருவான், அவன்கிட்ட அந்த காசு கொடுத்துரு.
அம்மா. சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. ஐயாட்ட சொல்லி வேலை வாங்கி கொடுத்துக்கு
சிரமப்பட்டு வேலைக்கு சேர்த்திருக்கேன், வேலையெல்லாம் ஒழுங்கா பாரு.
உங்களுக்கு நல்ல பேர் வராம நடந்துக்கிறேம்மா.
ஆமா, அந்த தண்ணி.
அதெல்லாம் கிடையாது, விட்டமா.
சரி சரி.
அம்மா அசோகர் எங்கம்மா?
அசோகரா?
உங்க பையன் அசோகர்.
அது ஒரு பெரிய கதை.
இவ்வளவு நடந்து போச்சாமா? ஆனா அந்த சாம்பு வயிறு சம்பந்தம் அவ்வளவு சரியில்லைம்மா.
என்னத்த
மாமி, பிட்லைக்கு அப்பளத்தை பொரிச்சிடுவா இல்ல சுட்டுடுவா?
ஏதோ ஒண்ணு பண்ணுங்க மாமி, போங்க.
பிட்ல இதா
அது வேற ஒண்ணும் இல்ல, நாம ரெண்டு பேரும் என்ன பேசுறோம்னு கேக்குறதுக்காக வந்திருக்கார்.
அந்த மேட்ரா?
சிங்காரம், நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
சொல்லுங்கம்மா.
நீ ஒரு சைக்கிள் எடுத்துட்டு நேர சாம்பு சாஸ்திரிகள் இருக்கிற தெருவுக்கு போய் ஒரு ஓரமா நின்னுண்டு அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு கொஞ்சம் கண்காணிச்சுன்னு வந்து சொல்லேன்.
அசோகரு
அசோக்பா,
எதுக்குமா?
பெத்த வயிறு அடிச்சுக்கிறது, அதனாலதான் உன்னை கண்காணிக்க சொல்றேன். இது சாஸ்திரிகளுக்கு தெரியப்படாது.
சரிங்கம்மா.
பவதி பிக்ஷாந்தேஹி, பவதி பிக்ஷாந்தேஹி.
லக்ஷ்மி, வாசல்ல பிக்ஷை கேக்குறா, எடுத்துட்டு வா.
என்னன்னா? ஒண்ணுமில்ல, போயிட்டு வாப்பா.
பிரம்மச்சாரி பிள்ளையாண்டா ஆத்து வாசல்ல வந்து பிக்ஷை கேக்குறான். இப்படி பட்டுன்னு மூஞ்சி அடிச்ச மாதிரி இல்லைன்றியே. இந்த மாதிரி பேசுறதுலாம் ரொம்ப தப்பு. டே டே டே, இங்க வா. காலங்காத்தால எங்க போயிட்டு வர?
கிரிக்கெட் விளையாட.
கிரிக்கெட். போ, போய் படிப்போ. நீ ஏன் நின்னுட்டு இருக்க? போய் எடுத்துட்டு வா.
இதெல்லாம் நவீன பிச்சை.
புரியாம பேசாத. இது பிச்சை இல்ல, பிக்ஷை. இல்லன்னு சொல்லாம பிக்ஷைய போட்டுட்டு புண்ணியத்தை தேடிக்கோ. போ. வெயில நிக்கிறியே, உள்ளவன்.
இல்ல பரவாயில்ல சார்.
இந்த வழக்கம்லாம் முன்ன இருந்தது, இப்போ அடியோட ஒழிஞ்சு போயிடுச்சுன்னே சொல்லலாம். அப்படி இருக்கிறச்சே இந்த காலத்துல, இந்த கலியுகத்துல, இந்த ஊர்ல ஒன்ன மாதிரி ஒரு இளைஞன் குடுமிய வச்சுண்டு பிக்ஷை கேக்குறதுன்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
நடைமுறையில இருந்த சில நல்ல விஷயங்கள் நாளடைவுல அபூர்வமாயிடுது. இப்போ அபூர்வமா இருந்தாலும் ஒரு காலத்துல இதெல்லாம் சகஜமா பரவி இருந்ததுதான்.
உன்னை பார்த்தா ரொம்ப தேஜஸ்வியா தெரியறது. பெரிய எடுத்து புள்ளையோன்னு கேட்க வைக்கிறது. யாரு நீ?
என் பேர் அசோக்.
நல்ல பேர்.
க்ஷேமமா இருக்கும்.
பார்த்தா பெரிய இடத்து பிள்ளையாட்டம் தெரியறது. இந்த மாதிரி பிள்ளையாண்டாலாம் பிச்சை கேட்டு வரதே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இவன் பிச்சை கேட்டு வரச்செல்லாம் இல்லைன்னு சொல்லாம பிச்சையை போடு, அது நமக்கு தான் மகா புண்ணியம்.
அது சரி.
ஏன்னா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து எவ்வளவு நாளாச்சு. இந்த இடம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நம்ம அசோக் கிடைக்கணும்னு நான் அங்க பிரதர்ஷனம் பண்ணேனே,
ஞாபகம் இருக்கு, மறக்க முடியுமா அதை? அதுக்கப்புறம் தான் அசோக் திரும்ப கிடைச்சான். அன்னைக்கு கூட ஒரு குழந்தை ஒரு ரோஜா பூ கொண்டு வந்து கொடுக்கல உனக்கு.
ஆமா ஆமாண்ணா, அன்னைக்கு நம்ம வேண்டிண்டோம், அசோக் திரும்ப கிடைச்சான் பாருங்க. அதே மாதிரி நாம ரெண்டு பேரும் இப்ப மனசார வேண்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆத்துக்கு போறதுக்குள்ள அசோக் அங்க இருப்பான் பாருங்களேன்.
வரட்டும் வரட்டும், அந்த ஹோப்ல தான் நம்ம தினம் கோயிலுக்கு வந்துட்டு இருக்கோம்.
அசோக் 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 மாதிரி இருக்குல்லண்ணா.
அசோக் அது
நீங்க இருங்கோ. அசோக்.
சொல்லுங்க மாமி. ஹமாம் சோப் வழங்கும் ஜோவின்.